யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான தடைகள் பார்த்துக்கிட்டே இருந்த நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக இணைவு காரணமாக, கிரகம் உட்கார்ந்த அந்த கோச்சார பலன்கள் காரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணாலும் நடக்கலை, ரொம்ப தடையாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு இருந்த நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல பொற்காலமாகவே இருக்கும். பலவிதமான தடைகளை நிவர்த்தி செஞ்சு கொடுக்க போகுது. இப்போ ராசி பலன் பார்த்துடலாம். உங்களுக்கு நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது நான்காம் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது தாயாருக்கு இருந்த சுகவீனங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மருத்துவ செலவு போய்கிட்டே இருந்தது, எதுவும் பெரிய முன்னேற்றம் இல்லை, செலவும் குறையலை அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு குருவுடைய பார்வை கேது மேலே விடுற காரணத்தினால உங்களுக்கு அந்த சுகவீனம் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது நல்லபடியாக குணமாகும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நான்காம் வீடு சுகஸ்தானமும் கூட அப்படின்றதுனால சுகபோகமாக வாழணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு சில தடைகள் இருக்கும். பெருசாக பிளான் பண்ணால் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்குது, நம்ம பிளான்க்கு ஏற்ற மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ குருவுடைய பார்வை இருக்குது, அந்த இடத்துல சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. இந்த கிரக பார்வைகள் எல்லாம் விழுற பட்சத்தில் அடிக்கடி உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து பாக்யஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் நேர்மறையான விஷயங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல பலன்கள் உண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேர வேண்டியதை வரைக்கும் பிளான் பண்ணால் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களோட பொருளுக்கு ஆசைப்படாத வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப முக்கியம் சனியுடைய அமர்வு அப்படின்னு வந்தாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமே நேர்மையாக நடக்கணும். ஏன்னா நல்ல கர்மங்கள் கரெக்டாக வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருஸ்தானமும் கூட அப்படின்றதுனால தந்தையுடன் சில சில கருத்து மோதல்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சின்ன விஷயம் பேசலான்னு போவோம், அது வந்து சின்னதாக ஒரு கருத்து முரண்பாடுகளை போய் முடிஞ்சிடும். ஏன்னா சனியோட அமர்வு அந்த மாதிரி. அந்த காரணத்தினால சனி வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்மளை ஏமாற்றணும்னு நினச்சவங்க கிட்டே இருந்து அந்த ப பதில் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதாவது சொத்தாக இருக்கட்டும், இல்லைன்னா வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நம்மகிட்ட இருந்து பறிக்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு தக்க பாடம் புகட்டக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேர் வழியில் போக விஷயம்தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து இன்னொருத்தங்களை ஏமாற்றணும்னு நினச்சா அது எந்த பழிப்பும் இருக்காது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நம்மளும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும், அந்த கிரகமும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கான நியாயமான விஷயங்களுக்காக கோரிக்கைகள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் தடை இல்லாமல் நடக்கும். கொஞ்சம் மெல்ல மெல்ல நடக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சனியே மெல்ல மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால சனியுடைய நகர்வு அப்படின்னா நமக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் வேறு உட்காந்துருக்கு. மெல்ல மெல்ல கட நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயமே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவாக இருக்கும். பித்ருஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்பா கிட்டேருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள், சொத்து சுகமாக இருக்கட்டும், உடனே அவர் பிரித்து கொடுப்பாரு, நமக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா இதோ இதோன்னு கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு மெல்ல மெல்ல தான் அவர் கொடுக்கறதுக்கும் பிளான் பண்ணுவார். சனி வந்து எப்பயுமே ரொம்ப சின்ன சின்னதாக தான் நகர்ந்து வேலை செய்யும். அந்த காரணத்தினால நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். சனி உட்காந்துருக்குனாவே பொறுமையை நீங்கள் வர வச்சுக்கணும். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்குன்னா எந்த ஒரு முன்னேற்றத்துக்காக பிளான் பண்ணிங்கனாலும் மெல்ல மெல்ல தான் நடக்கும். வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ண நபர்களுக்கும் அதில் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனாலும் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும், மெதுவாக கிடைக்கும், அவ்வளவுதான். ஸோ சனி வந்து ரெண்டரை வருஷம் தான் அப்படின்றனால சனியோட நகர்வுக்கு அப்புறமா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இங்கே வந்து ராகுவோட அமர்வு இருக்குது. ராகு அங்கே உட்காந்துருக்கிற காரணத்தினால நமக்கு தொழில் விருத்தின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு, குரு ஆட்சி பெறக்கூடிய வீடு. இந்த இடத்துல வந்து ராகு உட்காந்துருக்கும் போது குரு போல செயல்படும். அதாவது எந்த ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கோ அந்த ஆட்சி நாதனுடைய சாராம்சம் இந்த ராகு எடுத்துக்கும். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நண்பனோட வீடும் கூட அந்த குருவுடைய ஆட்சியும் எடுத்துக்குது. இந்த காரணத்தினால தொழில் விருத்தி அமோகமான விருத்தியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து பெருசாக இல்லையேன்னு பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கைகள் இருந்தது, ராகு கூட செவ்வாயும் அமர்ந்திருந்தது. இந்த கிரக இணைவுகள் என்ன பண்ணியிருக்கோம்னா பலவிதமான போராட்டங்களை கொடுத்துருக்கோம். வேலை செய்யலாமா வேண்டாமா, இல்லை அப்படியே இழுத்து மூடிட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாமா அப்படின்ற மாதிரியான தாட்லாம் நமக்கு வந்திருக்கும். இப்போ செவ்வாய் நகர்ந்துருச்சு அப்படின்ற காரணத்தினால ராகு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கிரக இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நமக்குள்ளே வராமல் தடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு சேர்ந்திருக்க காலத்தில் நமக்கு வந்து நண்பர்களோட நமக்கு பார்ட்னர்ஸோடலாம் வந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மயான அமைதியாக போய்கிட்டு இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்தாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு கர்மஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு பக்கத்துலேயே சனியுடைய சாராம்சத்தையும் பெற்று நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். லாபம் நல்ல முறையில் வரத்துக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லாபம் பெருசாக வரலன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இப்போ பெரிய லாபங்கள் வரதுக்குண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் பதினொன்றில் இருக்குது லாபஸ்தானம் அப்படின்னா நமக்கு செவ்வாய் வந்து பக்கத்துலேயே ராகுவுடைய சாராம்சத்தையும் எடுத்துக்குது. ஸோ இந்த மாதிரி கிரக இணைவு அப்படின்னு பார்க்கும்போது வாகன பழுதுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி புது புது வாகனங்கள் வாங்குறதுக்கு பிளான் பண்ணும். புது வாகனம் வாங்கி கண்டிப்பான முறையில் வச்சுப்பீங்க. ஏன்னா செவ்வாய் ராகு பக்கத்தில் இருக்குன்னா வாகனம் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணும்போது எதிர்பார்க்காத விஷயமா நீங்கள் வந்து அதிர்ஷ்டமாக வாங்கிக்கலாம். நீங்கள் சின்ன விஷயம் பிளான் பண்ணுவீங்க, ஆனால் அது பெரிய விஷயமா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். லாபஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உங்களுக்கு பண வருவாய்கள் நல்லா திட்டம் போட்ட மாதிரி உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கனரக வாகனங்கள் வச்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு, பெரிய மிஷினரிஸ் வச்சு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஆதாயம் கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம். இங்கே வந்து குரு உட்காந்துருக்கு. அதே மாதிரி சூரியன், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்களும் சேர்ந்து உட்காந்துருக்கு. நான்கு கிரக இணைவுகள் என்ன மாதிரி பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா குரு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நட்பு கிரகம். அதே மாதிரி புதன் சுக்கிரன் உட்காந்துருக்கு. இந்த கிரகங்கள்லாம் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன மெத்தனம் இருக்கும். விரயஸ்தானம் அப்படிங்கிறனால அலைக்கழிப்புகள் வரலாம். திரும்ப திரும்ப போய் ஒரு விஷயத்தை நம்ம சாதிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். கடனுக்காக அலையிறவங்களுக்கு இந்த புதனுடைய நகர்வு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கடன் வந்து சின்ன சின்னதாக தள்ளி போகிறதுக்கு உண்டான ஒரு காலதாமதம் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் பன்னெண்டில் இருக்குன்னா தேவையில்லாத செலவுகள் வரும். நம்ம ஒரு பிளான் பண்ணியே இருக்க மாட்டோம். டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா வீட்டில் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுப்போம், இந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா. இப்படிப்பட்ட ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அது வந்து பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகளில் வந்து நிற்கும். ஸோ செலவு எதிர்பாராத மாதிரி கைமீறி போகக்கூடிய செலவுகள் வரும். குரு அங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவுடைய சாராம்சம் நம்ம கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவோம், அதற்குண்டான செலவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டு விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத செலவு செய்கிறதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கான செலவுகளாக இருக்கும். அதாவது புதன் அங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க மேற்படிப்புக்காக செலவுகள் செய்வாங்க, பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்வாங்க. இதெல்லாம் வந்து பெரிய சாதாரண செலவுகளை போட முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய அத்தியாவசிய செலவுகள். இந்த மாதம் செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கும் வரவுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் பச்சை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை இந்த மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெரிய நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கடக ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.